ரோட்ல வராங்க சாமி, நம்ம ஜாக்கிரதையா இருந்துக்கணும். கோவை மருதமலை சாலையில் குட்டிகளுடன் சென்ற காட்டு யானை கூச்சலிட்ட பக்தர்கள். வனப்பகுதியை நோக்கி ஓடிய செல்போன் வீடியோ வைரல். கோவை மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள பகுதிகளில் கடந்த சில ஆண்டுகளாகவே யானைகளின் நடமாட்டம் அதிகரித்து காணப்படுகின்றது. உணவு, தண்ணீர் தேடிக்கொண்டு வனப்பகுதியிலிருந்து வெளியேறும் காட்டு யானைகள் விளை நிலங்கள் மற்றும் கடைகள், வீடுகள் மற்றும் கால்நடைகளுக்கு வைத்திருக்கும் உணவுப் பொருட்களை தின்று சூறையாடி செல்வது வாடிக்கையாகிவிட்டது. மேலும் அதனை தடுக்கும் விவசாய கூலி தொழிலாளர்களையும் தாக்குவது அவ்வப்போது அரங்கேறி வருகின்றது. இதனை தடுக்க விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் தொடர்ந்து தமிழக அரசு மற்றும் வனத்துறையினரை வலியுறுத்தி வருகின்றனர். வனத்துறையினரும் பல்வேறு குழுக்கள் அமைத்தும் கண்காணித்து யானைகளை விரட்டும் பணிகளிலும் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த சில தினங்களுக்கு முன்பு தொடர்ந்து அட்டகாசத்தில் ஈடுபட்ட 3 பேரை தாக்கி கொன்ற ரோக்லஸ் என்ற காட்டு யானையை வனத்துறையினர் மயக்க ஊசி செலுத்தி பிடித்து பொள்ளாச்சி டாப்ஸ்லிப்பில் யானைகள் முகாமிற்கு கொண்டு சென்றனர். அதனைத் தொடர்ந்து மருதமலை அடிவார பகுதியில் ஒற்றை கொம்பன் காட்டு யானையும் தடாகம் சுற்று வட்டார பகுதியில் வேட்டையனும் மீண்டும் ஊருக்குள் வர துவங்கியுள்ளது. இந்நிலையில் நேற்று மருதமலையில் மலை சாலையில் அதிகாலையில் 3 குட்டிகளுடன் 3 காட்டு யானைகள் வனப்பகுதியிலிருந்து சாலையில் நடந்து சிறிது தூரம் சென்ற பின்னர் வனப்பகுதியை நோக்கி சென்றது. இதனை அங்கிருந்த பக்தர்கள் ரோட்ல வராங்க சாமி, நம்ம ஜாக்கிரதையா இருந்துக்கணும் என்று கூச்சலிட்டனர். இதனால் வேகமாக சாலையில் ஓடி கடந்து சென்றது 3 குட்டிகளுடன் அந்த யானை கூட்டம். மருதமலையில் சூரசம்ஹார நிகழ்ச்சியை ஒட்டி வனத்துறையினர் அப்பகுதியில் உள்ள வனப்பகுதியில் மேலும் யானைகள் வராமல் கண்காணித்ததால் அசம்பாவித சம்பவங்கள் தவிர்க்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.